முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிக்கப்பட்ட உன்னுடைய உயிரான துணை இப்பொழுது உன் குடும்பத்தாருடன் சேர்ந்தே இறுதி முடிவை எடுத்துவிட்டார் தங்கமே. அவருடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை என்னால் இப்பொழுது கூறுகின்றேன், கேள். நீ நேசித்த உயிர் சில காரணம் கூறி விலகி இருக்கலாம். ஆனால் அந்த பிரிவின் பின்னால் நீ உணர முடியாத கர்மத்தின் ரகசியம் மறந்து இருக்கின்றது என்பதை மனதில் கொள்ள வேண்டும் தங்கமே. உண்மையில் உன்னை காயப்படுத்தியது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அல்ல, அவர்கள் சென்ற பின் உன் உள்ளத்தில் உருவான அந்த வெற்றிடம்தான். அந்த பிரிவால் நீ தளர்ந்து விடக்கூடாது, முடங்கி போய் விடவும் கூடாது. ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கையின் இன்னும் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் திறக்கப்படாமல் காத்து கொண்டு இருக்கின்றன. இனி உன்னுடைய பயணம் உன்னை உண்மையாய் புரிந்தவர்களோடு தான் தொடரும் தங்கமே. போனவர்களை எண்ணி பார்ப்பது உன் முன்னேற்றத்தை கெடுக்கும். அது உனக்கான பாதை அல்ல. இது உன் முருகன் அப்பாவின் கட்டளை. இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை அவருடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து இறுதி முடிவை எடுத்து விட்டார். நிச்சயம் குடும்பம் என்பது ஒரு கோவில் போல, ஒரு தடவை உடைத்து விட்டால் மீண்டும் ஒட்டு சேர முடியாது தங்கமே. அதே போல்தான் வாழ்க்கையும். நீ என்னத்தான் மறுபடி மறுபடியும் உன் துணையின் மனதை மாற்றி விடலாம் என்று முயன்றாலும் அவருடைய மனம் மாறுவது போல் இல்லை. அதனால் உன் குடும்பத்தாருடன் சேர்ந்து அவர் உன்னை விட்டு விலகி விடுவதாக இறுதி முடிவை எடுத்து விட்டார். நீயும் அதே முடிவில் உறுதியாக இரு தங்கமே. ஏனென்றால் உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். நீ அவர்கள் போனதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருந்தால் வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படுவாய். அவர்கள் போன பிறகு சிறிது காலம் சென்ற பிறகு உன்னுடைய மனது தானாகவே சரியாகி நீ சந்தோஷமாக இருப்பாய். அவர்கள் உன்னுடன் இருந்தால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தை தந்து கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் அவர்கள் எடுத்த இறுதி முடிவை நீயும் சரியென்று கூறிவிடு. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன்.
இனி உனக்கு துணை நானே, மனிதர்களிடம் அல்ல. என் பாதத்தில் மட்டும் நம்பிக்கை வை, அதுவே உனக்கு வாழ்வின் உண்மையான பாதுகாப்பு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.